ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சுசுகி மேக்ஸ் 100ஓட மைலேஜ் டெஸ்ட்டை பார்த்துருப்போம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸல் 100ஓட மைலேஜ் டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம சேனலில் நம்ம பைக் காமிச்சா ரொம்ப நாள் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நிறைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் கொஞ்சம் நிறைய பிரச்சனை இருந்ததுங்க. அந்த வண்டியும் சர்வீஸ் பண்ணியாச்சு. அது வந்து கிளச் கேபிள் அப்புறம் சோக் கேபிள் எல்லாமே போயிருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதுவும் ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணிட்டேன். இதுவும் சர்வீஸ் பண்ணியாச்சுங்க. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் சர்வீஸ் பண்ணோம். 1 மந்த்து இருக்கும் நம்ம சேனலில் நம்ம பைக்கை காமிச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸல் 100 இப்போ தான் ஒரு 2 வீக் முன்னாடி தான் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தோம். ஒரு சின்ன வேலை பெரிய பிரச்சனையே வச்சிருச்சு. பேட்ரி எல்லாமே மாற்றினோம். ஸோ அதை வந்து அப்படியே மோட்டோ விலாகில் அப்படியே போகும்போது அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்ன பிரச்சனை, என்ன எவ்வளோ செலவு வச்சுன்னு. வர வழியிலேயே ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. அதனால ஒரு 2 வாட்டர் can வாங்கினேங்க. 2 வாட்டர் அரை அரை லிட்டரில் 2 வாட்டர் can வாங்கினேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இருங்க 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 அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஃபுல்லாகவே இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வண்டி ட்ரை ஆனதுனால இதுலேயும் அரை லிட்டர் வாங்கினேன். நம்ம மைலேஜ் டெஸ்ட் பண்ண போகிறோம். அதனால ஒரு அரை லிட்டர்லேயே அரை டப்பா தான், ஒரு கால் டப்பா பக்கமாக ஊற்றிருப்பேன். அது எதுக்குன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போகிற வரலும் போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் ஆரம்பிச்சிடலான்னு ஊற்றிருந்தேன். ஸோ இந்த அரை லிட்டர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அரை லிட்டரில் கொஞ்சம் தான் இருக்கும். இது வந்து ரிட்டன் வரத்துக்கு வீட்டுக்கு. ஓகேங்க, நம்ம அப்படியே மைலேஜ். ஸோ வாங்க அப்படியே டெஸ்டிங் ஆரம்பிச்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பீடோ மீட்டர் கேபிள் போயிடுச்சு. சரி, போகிறதுல ஏதாவது பட்டிருந்ததுன்னா அப்படியே கேபிளை மாற்றிட்டு போகலாம். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மொபைலில் மேப் மூலிமா எத்தனை கிலோமீட்டர் போகுதுன்னு செக் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி சண்டேனால பட்டரெல்லாம் க்ளோஸில் இருக்குதுங்க. சரி, நானும் ஏதோ ஒரு பட்டறை இருக்கும் மாற்றிக்கலாம்னு நினச்சேன். பட்டரெல்லாம் மூடி இருக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆப்பு தான் இன்ஸ்டால் பண்ணி, ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எத்தனை கிலோமீட்டர் போகுதுன்னு பார்த்துக்கலாம். இன்னும் அந்த கொஞ்சோண்டு ஊற்றின பெட்ரோல் பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்குது. எவ்வளோ தூரம் ஓடுதுன்னு பார்த்துட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ வரும்போது பார்த்தீங்கன்னா கருப்பட்டி பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருந்தது. எல்லாம் இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணனால சண்டை மேளம் கேரளா மேளம்லாம் போட்டு நொறுக்கிட்டு இருந்தாங்க. சரி, அப்படியே அதையும் ஒரு கவர் பண்ணிக்கலான்னு இறங்கி வீடியோ அப்படியே கவர் பண்ண எல்லாம் டீ அப்புறம் ஃபுட்டெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம அதை சாப்பிடல, ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கோசரம் டைம் ஆகிடுன்னு தான் அப்படியே வந்துட்டேன். போகும்போது ஏதோ இருந்ததுன்னா சாப்பிட்டு போகலாம். அது பாட்டு போயிட்டே இருக்குதுங்க. எவ்வளோ தூரம் போகணுன்னு தெரில. வண்டி சொடுக்குதுங்க. நம்ம ஆப் இன்ஸ்டால் பண்ணி தான் வேணுமா. அது ஒரு பட்டறையும் இல்லை. வண்டி ஃபுல்லாக சொடுக்குது. எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரில. 1 கிலோமீட்டர் பக்கமாக இருக்குங்க. அது பாட்டு வந்துக்கிட்டே இருக்குது. சொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து அவ்வளோதான், ஃபுல்லாக நிற்க போகுது. அவ்வளோதான். ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்படியே டெஸ்டிங் ஆரம்பிச்சிடலாமா? செல்ஃப் போட்டு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. பெட்ரோல்லாம் ஆனில் தான் இருக்குது. ஃபுல் ட்ரை, வண்டி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. அப்படியே நம்ம டெஸ்டிங் ஆரம்பிக்க போகிறோம். இந்த அரை லிட்டரை ஊற்ற போகிறோம். உங்களுக்கு அப்படியே காமிச்சிடுறேன். என் வண்டி ஸ்டார்ட்டே ஆகல ஃபுல்லாக. இந்த வண்டி சாவி ஆனில் தான் இருக்குது. ஓ இருங்க இருங்க, ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ வண்டி ஓடிட்டு இருக்குங்க. வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா இப்பயே ஒரு 2 கிலோமீட்டர் பக்கமாக போயிடுச்சு. வண்டி இன்னும் ரன்னிங் ஆகிட்டே இருக்குது. ஃபுல்லாக ட்ரை ஆக மாட்டேங்குது. லைட்டாக ரேஸ் கொடுப்போம். அவ்வளோதாங்க. இப்போ சாமி ஆஃப் ஆகிடுச்சிங்க. வாய்ப்பே இல்லை. எப்படியும் ஒரு 3 கிலோமீட்டருக்கு மேலே ஓடி இருக்குங்க திருப்பியும் ட்ரை ஆனதுலேருந்து. ஸோ பெட்ரோல் ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சிங்க.
சரிங்க, அப்படியே நம்ம மைலேஜ் டெஸ்ட் ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த 1/2 லிட்டரை ஊற்றி எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு நம்ம அதை 1 லிட்டருக்காக கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. சரிங்க, அப்படியே நம்ம ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு, ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிடல. நான் வரேங்க. தாண்டா ஏதோ டேங்க் வச்சு பெட்ரோல் பங்கில் ஏதோ கல் நண்டுட்டு இருக்காங்களா, அது கூப்பிட்றாங்க, ஏதோ ஹெல்ப் அது. சரிங்க வாங்க, அதையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். சரி வாங்க, அப்படியே பெட்ரோல் ஊற்றுறேன். 1/2 லிட்ரு. ஸோ அந்த கல்லை தூக்க கூப்பிட்றாங்க. ஸோ ஒன்றும் இல்லைங்க, இந்த கல் லைட்டாக கொஞ்சம் திருப்ப சொன்னாங்க. அப்படியே திருப்பி முடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். சரிங்க, அப்படியே நம்ம போய் மைலேஜ் டெஸ்ட் பண்ணலாம். பெட்ரோல் ஊற்றியாச்சு, அப்படியே நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கிளம்புற வேலை தான். சின்ன ஒரு ஹெல்ப்பு தாங்க, ஒன்றும் இல்லை. கல் வந்து அப்படியே லைட்டாக நேராக வைக்கிறது லைட்டாக தூக்க சொன்னாங்க. அப்படியே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்துட்டோம். 1/2 லிட்டர் ஊற்றியாச்சு. எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரியல. இப்போ அதனால தாங்க ரொம்ப தூரம்லாம் போக தேவையில்ல. ஒரு 5 கிலோமீட்டர் வரலும் போயிட்டு அப்புறம் ரிட்டன் அடிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப தூரம் போயிட்டு அப்புறம் பெட்ரோல் இல்லைன்னா அவ்வளோதான். இந்த 1/2 லிட்டருக்கு எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு நம்ம அதை 1 லிட்டருக்காக கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. ஆப்லாம் ஆன் பண்ணியாச்சுங்க. இந்த ஸ்பீடோ மீட்டர் ஒர்க் ஆகாதனால என்னென்னலாம் பண்ணுறதா இருக்குது. பெட்டாலாவில் இருக்க ஆஞ்சநேயர் கோயிலை தாண்டி தான் நம்ம போக போகிறோம். ஃபுல்லாக இறக்கம். இங்கேருந்து எவ்வளோ தூரம் இறக்கமாக இருக்குங்க கோயில் வரலுமே. ஸோ நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா என்ன ப்ராப்ளமாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கிக்கர் ஃப்ரிங்கு கட் ஆகிடுச்சிங்க. அதனால நான் அப்படியே தூக்கி பிடிச்சி ஓட்டிகிட்டு இருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா சரி அந்த ஃப்ரிங்கு வந்து இன்ஜினுக்குள்ளார தான், இன்ஜினை கழட்டுற மாதிரி தான் இருக்கும், அதனால் அடுத்த சர்வீஸ் பண்ணும்போது மாற்றிக்கலான்ட்டு அப்படியே ஓட்டிகிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் ஓட்டியிருப்பேன் அப்படியே. அதுக்கப்புறம் அப்படியே என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிக்கரை உதைக்கும் போது அப்படியே ஸ்டக் ஆகிடுச்சிங்க, ஃபுல்லாக ஸ்டக் ஆகிடுச்சு. அப்புறம் அப்படியே ஸ்டோரூம் போய் விட்டேன். இன்ஜின் தான் சீஸ் ஆகிடுச்சு, ஒரு 10,000 ரூபா ஆகும் அப்படின்னாங்க. எனக்கு அவ்வளோதான் பகிர்னு ஆகிடுச்சிங்க. என்னடா இது ஒரு 30 ரூபா ஒரு 50 ரூபா ஸ்ப்ரிங்கை மாற்றுறதுக்கு 10,000 ரூபா வேலை வச்சிருச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி ஒன்றும் இல்லை, நீ போயிட்டு காலையில், நான் போய் சாயங்காலம் தான் விட்டேன். சரி நீ போயிட்டு காலையில் வா, பிரித்து பார்த்தாட்டி சொல்கிறேன் எவ்வளோ செலவாகணும் அப்படின்னாங்க. சரின்ட்டு காலையில் போய் பிரித்து பார்த்தாங்க. தம்பி பெருசாலாம் எதுவும் செலவில்லை, ஒரு காயில் ஒண்டி கழண்டுட்டு போய் அதை மாட்டிக்கிச்சு அப்படின்னாங்க. அப்புறம் தான் அப்பாடா சாமி அப்படின்ட்டு ஒரு அதை வண்டி எல்லாம் சரி பண்ணிவிட்டு அப்புறம் பேட்ரி இல்லை உக்காந்துருச்சுங்க. அந்த பேட்ரி மாற்றிட்டு அப்படியே ஜென்ரல் சர்வீஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்தேன். ஒரு 4000 ஆகிடுச்சு. அப்புறம் நம்ம சுசுகி மேக்ஸ் ஹண்ட்ரட்லையும் இப்போ தாங்க ஒரு சின்ன எல்லாம் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தேன். இன்ஜின் ஆயிலு அப்புறம் கேபிளெல்லாம் பிஞ்சு போயிருந்துன்னு சொன்னால அதெல்லாமே மாற்றிக்கிட்டு அப்படியே வந்தேன். அது நேற்று தாங்க வந்தேன். இது வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் அந்த சர்வீஸ்லாம் பண்ணேன். அடுத்த வீடியோவில் நம்ம மேக்ஸ் ஹண்ட்ரடை டாப் ஸ்பீடு செக் பண்ணலாம்னு நினைக்கிறேன். கோயில் பாருங்க அங்கே இருக்குது. சனிக்கிழமை ஆனால் செம்ம கூட்டமாக இருக்கும். இன்னைக்கு சண்டே, அதனால் அவ்வளோதான் கூட்டம் இல்லை. கேமரா ஒன்று வாங்கணுங்க. ஏன்னா நம்ம மொபைலில் குவாலிட்டிலாம் இருக்குது, கொஞ்சம் கம்மியாக குவாலிட்டி இருக்குதுங்க. ஏன்னா இப்போ இந்த மொபைலில் எடுத்து வீடியோ பார்க்குறது நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அப்புறம் அப்படியே யூடியூப்பில் அப்லோடு பண்ணும்போது அப்படியே குவாலிட்டி குறைஞ்சிருதுங்க. கேமராவில் எடுத்து அப்லோட் பண்ணாவே குறையும், நம்ம மொபைலில் எடுத்து அப்லோடு பண்ணால் குறையாம என்னங்க பண்ணுவோம். அதனால் சீக்கிரமாக ஒரு ஆக்ஷன் கேமரா ஒரு 10,000க்குள்ளார வாங்கலான்னு இருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டரு கடந்து வந்துட்டோம். 12:30 ஆகுதுங்க டைமு. வரும்போது பார்த்தீங்கன்னா கருப்பட்டி பிரான்ச் ஓப்பனிங் செம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கேரளா மால்லாம் வந்துருந்தது. அதனால் அப்படியே அதை ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே வந்துட்டேன். ஃபுட்டு டீ எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி நம்ம வீடியோ எடுக்க லேட்டாக இருந்துட்டு அப்படியே போயிட்டு திருப்பி போகும்போது இருந்ததுன்னா அப்படியே சாப்பிட்டு போகலாம். சுசுகி மேக்ஸ் சென்டரில் போனாவே சூப்பராக இருக்கும். இந்த சவுண்டுக்கும் நான் RX 100 தான் ஓட்டியிருக்கேன். ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, இங்கேருந்து ஒரு 10 மீட்டர் தான் நவுத்திருக்கேன். கிடச்சதுன்னா RX 100ல் வீடியோ போடலாம். எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, அதுலேயும் ஒரு ரவுண்டு அடிக்கணும்னு. அந்த பவருக்குன்னு ஓட்டணுங்க. சும்மா வண்டி அப்படியே பிச்சுக்கிட்டு போகும். மேக்ஸ் 100 எடுத்துக்கிட்டு ஒரு நாள் எங்கேயாவது ட்ரிப்பு போகலாம். என்னன்னா மைலேஜ் தான் கொஞ்சம் கிடைக்காது, அதனால தாங்க அதை அதிகம் எடுக்கிறதில்ல. கரும்பெல்லாம் விற்றுட்டு இருக்காங்கங்க. நாமகிரிப்பேட்டைக்கே வந்தாச்சு. இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் போவோம், அப்புறம் ரிட்டர்ன் அடிச்சுக்கலாம். பொங்கல் வருது. பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு போகலான்னு இருக்கேன். ஜல்லிக்கட்டுலாம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரோடு ரொம்ப சின்னதாக இருக்குதுங்க.
12, 13 கிலோமீட்டர் வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு 2-3 கிலோமீட்டரில் நம்ம திருப்பிக்கலாம் வண்டியை. 5 கிலோமீட்டர் வந்துருச்சு. நம்ம அப்படியே யூட்டர்ன் அடிச்சுக்கலாம். அப்படியே எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்ப்போம். 5 கிலோமீட்டர் எப்படியோ நம்ம கடந்து வந்தாச்சு. இன்னும் எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரில. அப்படியே ட்ராவலிங் பண்ணிட்டு இருந்தால் அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. என்ன பண்ணுறது, பட்ஜெட் தாங்க ப்ராப்ளம். 20 கிலோமீட்டர் கடந்து வந்தாச்சு. இன்னும் எத்தனை கிலோமீட்டர் போகணும்னு தெரில. எப்படியோ வெற்றிகரமாக 25 வந்துட்டோங்க. 25 கிலோமீட்டர் கடந்து வந்தாச்சு. அது பாட்டு போயிட்டே இருக்குது. இதான் நம்பவே முடியலைங்க. எதிரே பார்க்கல இவ்வளோ மைலேஜ் வருதுன்னு. 28 கிலோமீட்டர் வந்துருச்சு. இன்னும் அந்த சொடுக்கவே இல்லை. வண்டி சொடுக்குதுங்க. வண்டி சொடுக்குது, எப்படியும் போயிடும்னு நினைக்கிறேன். வண்டி ஃபுல்லாக சொடுக்க ஆரம்பிக்குது. வண்டி ஃபுல்லாக ஆஃப் ஆகிடுச்சிங்க. Full try. எவ்வளோ வந்துருக்குதுன்னு பார்ப்போம். உண்மையிலுமே நம்ப முடியலைங்க. எதிரே பார்க்கல. 30 கிலோமீட்டர், அரை லிட்டருக்கு 30 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி ஸ்டார்ட் ஆகல. சார்ஜ் போட்டு வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் போகுது. எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்ப்போம். உண்மையுமே நம்ப முடியலைங்க. போயிட்டே இருக்குது. எங்கேயா சார்ஜ் போட்டால் இன்னும் போயிட்டே இருக்குது. லயோலா காலேஜுக்கிட்டே வந்து நிற்கிது. வண்டி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு, ஆஃப் ஆகிடுச்சிங்க. இருங்க ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். போகணும், திருப்பி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னும் எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரியல. அப்படியே வாங்க பார்க்கலாம். சைடு ஸ்டாண்டு போட்டாவே போதுங்க, வண்டி திருப்பியும் வண்டி ஸ்டார்ட் ஆகிடுது. இப்போ அங்கே ஊதி போட்டேன். டேய் நாய் வேறு துரத்துது. என்னத்தெல்லாம் பார்க்குறதா இருக்குது. ஸ்டார்ட் ஆகல. ஸோ நம்ம எக்ஸலண்டோட மைலேஜ் டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஃபுல்லாக ஆஃப் ஆகிடுச்சு. நம்ம எக்ஸலண்டோட அரை லிட்டருக்கான மைலேஜ் பார்த்தீங்கன்னா 31 கிலோமீட்டர் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இப்படின்னு சார்ஜ் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 32 கிலோமீட்டர் அரை லிட்டருக்கு. 1 லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 62 தரணுங்க. ஓகேங்க, இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே, பாய். நம்ம எக்ஸ்ட்ரா வச்சிருந்த பெட்ரோலை ஊற்றிக்கிட்டோம். அப்படியே நம்ம கிளம்புறதாங்க. ஓம் நமச்சிவாய.